மனிதனுடைய உள்ளம் எல்லாமும் எல்லா நேரத்திலும் கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதைத்தான் நாடும் சகோதரர்களே. அதிலே பாரபட்சமே கிடையாது. பணக்காரர் ஏழையாக இருந்தாலும் தங்கு தடை இல்லாமல் தனக்கு எல்லா பாக்கியங்களும் கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும், அதில் எந்த குறையும் இருக்கக்கூடாது அப்படின்றது தான் எல்லாருடைய அவாவாக ஆசையாக இருந்து கொண்டிருக்கிறது சகோதரர்களே. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சில பல விஷயங்களை மனிதன் மீது காட்டக்கூடிய கருணையின் அடிப்படையில அல்லாஹ் ரொம்ப சுருக்கமாகவே அவனுக்கு தந்திருக்கிறான். பெரிய அளவுக்கு கஷ்டப்பட்டு அவனுக்கு கிடைப்பது அப்படின்றத தாண்டி சுருக்கமான ஒரு சின்ன உழைப்பை அவன் செய்தால் போதும், அல்லாஹ் அபரிதமான மலை போன்ற பாக்கியங்களை அவனுக்கு தருகிறான். வரக்கூடிய ரமலான் கூட அல்லாஹு ரபுல் ஆலமீனுக்காக கொஞ்சம் கஷ்டத்தை அவன் எடுத்துட்டால் போதுமானது, அல்லாவே அவனுக்கு பரிசு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. நோன்பாளிக்கு இறைவனே பரிசாக வந்து விடுகிறான். அப்படி இருக்கையில ஒரே ஒரு துவா, அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கெல்லாம் பரிச்சயமானது தான். இன்னும் சொல்ல போனா தவாஃபுடைய காலகட்டங்கள்ல அதிகப்படியாக ஓதப்பட வேண்டியது இந்த துவா. அல்லாஹ்வுடைய கருணை எல்லாம் கிடைத்து விட வேண்டும் என்னுடைய அடியானுக்கு, உலகமும் கிடைத்து விட வேண்டும், மறுமையும் கிடைத்து விட வேண்டும். எவ்வளவு பெரிய கருணையாளன் பாருங்க. அந்த கருணையாளனால் வடிவமைக்கப்பட்ட, அவனால் இந்த உலகத்தில் மனித சமூகத்திற்கு தரப்பட்ட அற்புதமான துவா, அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வகினா அதாபன்னார். யா அல்லாஹ், இந்த உலகத்திலும் எங்களுக்கு நல்லவையே தா, மறு உலகத்திலும் எங்களுக்கு நல்லதையே தா, நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்று. இந்த துவாவை வந்து அதிகம் என்ன செய்யணும்னு சொன்னா நம்ம வாழ்க்கையில எடுத்து நடக்கணும், கொண்டு வரணும். டெய்லி இந்த துவாவை நான் ஓதாத நாள் கிடையாதுன்னு சொல்லி ஒருத்தர் இருந்துட்டாலே போதும், அவருக்கு எல்லாமே கிடைச்ச மாதிரி தான். அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பெற்ற தாய் தகப்பனுக்காக, உலக முஸ்லீம்களுக்காக, எல்லாருக்காகவும் ஒரு துவாவை செய்து கொண்டே இருக்கணும். அல்லாஹ் மக்ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். இந்த துவாவும் ரொம்ப வேல்யூபிள் ஆனது. ஒன்று வந்து சுயநலத்திற்காக ஓதக்கூடியது, எனக்கு தா அப்படின்னு சொல்லி. ஆனால் அது கூட எனக்கு தான்றதை விட எங்களுக்குன்னு தான் அல்லாஹு தஆலா கேட்க சொல்றான். ரப்பனா ஆத்தினா அப்படின்றது வந்து சிங்குலர் கிடையாது, புளூரல், பன்மை. அப்ப இப்படிப்பட்ட பெருந்தன்மையான ரப்பு நம்முடைய பெற்றோர்களுக்கு தனியான முறையில் கேட்கும்போது இந்த ரெண்டு துவாக்களும் சேர்ந்து நமக்கு பலவிதமான பரக்காத்துகளை இந்த உலகத்தில் நமக்கு பெற்றுத் தருகின்றன. இந்த துவாக்களை மறக்க வேண்டாம். ரெண்டு கண்கள் எவ்வளவு முக்கியமோ, ரெண்டு கண்களால் எப்படி பார்க்கப்படுகிறதோ அதே போல எல்லா பிரார்த்தனைகளிலும் இந்த துவாக்கள் பிரார்த்திக்கப்பட வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய அவா. அல்லாஹ்வுடைய அவாவை நிறைவேற்றுவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த உம்மத்தாக வாழ்வோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். தெரியாத மக்களுக்கு இதை பற்றி சொல்லுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத் செய்ய வேண்டும். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், எல்லாவற்றை விட மேலாக எங்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.